வணக்கம் மக்களே, பாருங்கள். வணக்கம் மக்களே, பாருங்கள், கத்தரிக்காயில் ஒரு வறுவல் பண்ண போகிறோம். பாருங்கள். அரிஞ்செடுத்தாச்சு. இதை இனி வறுவல் பண்ண போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு தான் எண்ணெய் சேர்க்கணும். கொஞ்சோண்டு சின்ன சீரகம் இதை தட்டி கொஞ்சோண்டு பொடி உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்க்குறோம், மிளகுத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கிண்டி விட்டு தட்டில் வாரி வச்சு சாப்பிட வேண்டியதான். பார்த்துருங்க, கத்தரிக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். கரெக்டா சூப்பராக இருக்குது பார்த்துருங்க சாப்பிடுறதுக்கு. கரம் மசாலா போட்டு பண்ணின கத்தரிக்காய் பிரட்டல் வறுவல். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வணக்கம்.